அன்பான நண்பர்களே, நாம இப்போ நிற்கிறது வந்து கடையத்தில் நிற்கிறோம். தென்காசியில இருந்து அம்பாசமுத்திரம் போகக்கூடிய ரூட்ல தென்காசியில இருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்தில் கடையம் இருக்குது. இந்த கடையத்தில் யூனியனுக்கு நேர ஏத்தாக்கல யூனியன் ஆஃபீஸ் மெயின் ரோட்டில் இருக்குது. அந்த மெயின் ரோட்டில் யூனியன் ஆஃபீஸுக்கு நேர எதிரில் ஒரு ஏழு சென்ட் இடம் விற்பனைக்கு இருக்குது. இதுதான் நம்ம இடம். இந்த இடம் பக்கத்தில் பாருங்க, ஃபுல்லாக வீடுகள்லாம் உருவாயிருச்சு. இந்த வீடுகளுக்கு அடுத்தால தான் நம்ம இடம் கிடக்கு. ஏழு சென்ட் இடம் விற்பனைக்கு இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம கடையம் மட்டும் இல்லை, கடையம் பொட்டல் கடையம் பொட்டல்புதூர், ரவணசமுத்திரம், முதலியார்பட்டி, அது மாதிரி எங்கேனாலும் வீடு இடம் எது வேணாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். எதுனாலும் வாங்கி கொடுப்போம்.